இது மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணுமா? MCV Pushpa YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாண்டிச்சேரி டவுனுக்குள்ள பதினா பச்சா குத்தனங்க. அட அங்கே பச்சா குத்தனங்க, இங்கே பச்சா குத்தனங்க, நான் அங்கே பச்சா குத்தனங்க, இங்கே பச்சா குத்தனங்க, நான் இங்கே பச்சா குத்தனங்க. அரையா பாண்டிச்சேரிக்குதா?
ஏமா பாண்டிச்சேரிமா.
பாண்டிச்சேரியில ஆறாருக்கு என்னன்னா அந்த குருவி இருக்குது, என்னென்ன பச்சை தெரியுமா?
ஆ ஆ ஆ பாம்பு போச்சு, ஆ தேள் போச்சு, ஆ புறம் போச்சு, ஆ கெண்டை போச்சு.
ஆ பாம்பு பச்சை, ஆ தேல் பச்சை, ஆ புறா பச்சை, ஆ கெண்டை பச்சை. அப்புறம் உங்க அம்மா
ஏ எங்க அம்மா கிட்ட தான் இருக்குது. போட்டிக்காரங்க அம்மா கிட்ட இல்லையா? இல்ல மத்தக்காரங்க அம்மா கிட்ட இல்லையா?
உனக்கு என்ன பச்சை வேணும் குத்துக்கிறதுனா குத்துக்க.
ஏமா பச்சை குத்துறமா?
ஆ
இப்போ இருக்கிற பொம்னாட்டி பூரா பச்சை குத்துமா.
என்ன பண்ணு?
அந்த இன்ஸ்டாகிராம் பழக்கம் போனா தாங்க மாட்டேதுமா. எந்த குத்தக்கூடாத இடத்தெல்லாம் குத்துறாளுமா.
ஆ குத்திக்க குத்திக்க குத்திக்க.
ஆ சரி, எனக்கு பச்சை குத்தணும்.
எந்த இடத்த எந்த இடத்துல குத்தணும் ஐயா?
எவ்வளோ வேணா வாங்கிக்க, இந்த இடத்துல குத்தணும்.
உன்னை எந்த காட்டியால அடிக்கிறது?
ஆ
பொம்னாட்டிக்கிட்ட போய் இங்க குத்தணுன்றான். சரி காட்டுறா ஐயா பாப்போம், இரு பாத்துறேன்.
ஆ ஆ சரி, இரு இரு இருமா, காட்டுறேன் காட்டுமா, இருமா.
பங்க போன கையில இந்த கம்யூனிட்டி அம்மனுக்கு காசு கொடுப்பாங்க போறது.
ஏன் என்ன
நாட்டாங்காலி வேற ஒரு மாதிரி பூரா மனசுக்காரருக்கு பூண்டு போனாரு.
ஏன் டிராக்டர் ஓட்டு போவா?
காமினாட்டி காமினாட்டி அர்றாங்களா குத்த முடியாது, இடம் சுத்த பத்தமா இல்ல.
சுத்த பார்த்தா இல்லையா?
ஆஹா
சரி, நாளைக்கு கூட அங்கே குத்து. இப்போ நீ முத எப்படி குத்துறேன்னு உன்னை டெஸ்ட் பண்றேன்.
சரி
எனக்கு கையில் எங்க குத்து.
கையில குத்துறேன்டா ஐயா.
சரி, என்ன படம் குத்துவோ? உன் படத்தை அவ காட்டு,
என் மைக் கொட்டாஞ்சி கொஞ்சம் காஞ்சி போய்க்குது.
உன் படம் அவ காட்டு, என்னன்னு பாக்குறேன்.
அந்த மைக் அர்றா சரத்துக்காரா.
சரி, பச்சை குத்துன்னு என்ன பண்ணான்?
அதுக்கு நீ என்ன பண்ணா, N mic கொட்டாஞ்சி காஞ்சிக்கித்து நீ என்ன பண்ற, விறுவிறுன்னு உங்க ஊருக்கு ஓடு.
ஆ உன் my கொட்டை. ஆ ஆ எங்க ஊருக்கு போகணும்
உங்க அக்கா கிட்ட தான் முளைப்பால் கறந்து வாங்கிடுவா.
இல்லையா? அவ ஒன்றும் புள்ள பார்க்கலாமா?
கோத்தா கிட்ட வாங்க,
எங்க அம்மாவுக்கு அந்த நேரத்துல அதெல்லாம் வருது.
இல்ல உங்க ஆயா கிட்ட வாங்க.
ஆ எங்க ஆயா ஆயா கிட்ட தந்தா ஒரு ஒரு லிட்டரு கறந்துக்கலாம்.
இல்ல பொட்டிக்காரங்க உக்காண்ட கேளு.
ஆஹா, பொட்டிக்காரங்க தராதுடா.
ஏன்
அவங்க மாமனுக்கு தந்துருமா.
ஏன் என்ன எங்க பாப்பா கிட்ட போய் வாங்கிறான்?
அவன் பாபா கிட்ட பாரு. சரி அம்மா, நான் தண்ணி இங்கிருந்து அம்மா தூரம்லாம் போக முடியாது.
சரி
5ன்றத 10 சேர்த்து வாங்கிக்க. நீ ஏதாவது பார்த்து கறந்துக்குமா.
சரிடா ஐயா, நீ என்ன பண்ற?
ஆ காசு பத்தி அஞ்சாதா.
சரி
சரியா? பச்சை குத்துனா வலிக்குன்றாங்களா?
ஐயா, பச்சை குத்து மாதிரி உனக்கு ரொம்ப வலிக்கும்.
வலிக்குமா?
ஆ அதை தாங்க சொல்றேன்.
ஓவும் ஓவும். ஆ ஆ
நீ என்ன பண்ற, பச்சை குத்தும் போது வலிக்கும் போது பால் இருக்குதே மரம், அந்த இடத்துல பால் இருக்கிற இடத்துல பார்க்கணும்.
ஆ ஓ, பாலுக்கிற இடத்த பார்த்தா வலி வராது.
ஆமா
உண்மையை கேட்கலாம், அம்மா கேட்கலாமா?
வேணாம் வேணாம், ரெண்டு மூணு அதே
அரையா கையை உக்காத்துல விடு.
எங்க அக்காலத்துல விட்ட மாமக்கார சண்டைக்கு வருவாண்டியா?
ஏன் நான் என்னத்துக்கு இருக்கிறான்?
ஓ என்ன யாரு?
அரையா காலத்துல விடு.
ஓ அக்கல்ல விடணுமா?
ஆமா
இதே விட்றேன். என்னம்மா இதே விட்றேன்.
விடுறாயா,
நீ வா, நிக்கிற வாட்டமே சரியில்லையா?
விடுறாயா.
ஆ ஆ
பச்சை குத்தி கொள்வார் உண்டோ?
சரியா, பஸ் என்ன பண்ணா?
பாலுக்கு பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா வலி வலிக்கிறேப்பா.
அர்ரா கைதே, எங்கடா பாக்குற?
ஆவ் ஆ, நீ தாமா பாலுக்கிற இடத்த பார்க்க சொன்ன.
ஆட முட்டி போன கைத கேக்குது பாரு.
யா
ஆல மரத்துல பால் இல்ல, அந்த பால் உன் கண்ணுக்கு
ஆ என் கண்ணுக்கு
கைத. பாலுக்கிற மரத்தை பாடுறானா, பாலுக்கிற இடத்த பாருங்க கைத.
ஏமா என்ன அங்க போற உப்பு கறிக்குதா? சக்கரை போடமா, சக்கரை போடமா வந்துட்டீங்களா?
சரி ஐயா, பூனை போகுது.
பூனை போகல, புலி போகுதா?
ஐயோ ஐயோ, அதான் ஐயா சொல்றேன்.
போனா போகுதா? ஆ ஆ ஆ
இப்படியே இந்த கொத்தி அங்க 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 பேசிக்கினே இப்ப எங்க வந்துக்கிற பாத்தியா?
ஆ ஆ பொண்ணுங்க இப்போ கூத்துக்கு வந்துக்கிறோம்.
பொண்ணுங்க இப்ப கூத்து வந்து தெரியாதடா கைது.
ஆ
அத பாரு, அத பாரு, அத பாரு, என்ன ஊர் தெரியுதா?
என்ன ஊரு?
அருமையா ரூபமாறி அங்காத வாசம் விட்டு மலர் வனம் வருகும் போது மலர் கண்ணன் தான் எழுந்து பொறுமையா அத்திமா நகரம் வந்தோ பொருந்தவே பெருந்திருவாள் வாசல் வழி நடந்த ஐயா, இது இருக்குதா?
ஏம்மா? ஆ ஆ இல்லை, இது பொண்ணுங்கப்பா.
இதான் அத்திமா நகரமா?
ஓ
உன் வாயில நல்ல வார்த்தையா வரடா ஐயா.
சரி சரி விடு. ஆ எங்கள் அம்மா போய் கேட்டுன்னு வரியா?
நல்லவனுக்கு தானே பிறந்த
இல்லை ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் அடிச்சு கேளுக்கா. இல்லை
இந்த அத்திமா நகரம்.
ஆ ஆ
இந்த அத்திமா நகரத்துல அற யாரும் ஒரு ஆளை கூட காணோம்.
ஆமாம், பூரா எல்லாம் வேலைக்கு அதான் செடி தான்.
சரி, இந்த அத்திமா நகரத்துல எந்தெந்த தெருவில் என்னென்ன அரசர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் குறி வச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ ஓ அங்கே போனேன்னா அவங்க பூரா ஒன்று வேலை விடுவாங்க, இல்லை காசு வசூல் ஆகிடும்.
ஆமா அர்ரையா, நான் உனக்கு வந்து பணம் காசுலாம் தேவை கிடையாது.
ஆ
இப்போ எனக்கு வந்து சென்னல் தான் வேணும்.
ஆ ஆ ஓ சரி.
யாருக்கு என்ன குறி சொன்னாலும் சென்னல் என்று சொல்ல முடியாத.
ஆ ஆ ஓ, இந்த காலத்துல தான் காசு. அந்த காலத்துல தானியம் தான் வாங்கி போவாங்க குறத்தில.
ஆமா ஆமா ஆமாண்டா ஐயா.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி அந்த சென்னல் மட்டும் எனக்கு கொடுத்தாங்கன்னா போறோம்.
இரும்பு சேனலா இல்லை மரத்தால இருக்கிற சேனலாம்மா? கண்ணாடி வச்சுதா கண்ணாடி வைக்காதா?
அரையா நீ உருப்படுற மாதிரி எனக்கு தெரியல, நீ உறுப்பு போட மாட்ட.
நான் உறுப்பு போட மாட்டேன். ஆடா நான் உறுப்பு போடுறதுக்கா?
அதான் அதான் ஒன்னு பேருக்கு அதை வச்சுக்கிறேன்,
சரி. ஆ ஐயோ வேணாம் அம்மா, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னெல்லாம் வச்சுக்காத.
நான் போய்க்கினே இருப்போமா.
சரி நீ போயினேரு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா.
கேளுங்கள் பெரியவர்களே, இவ்விதமாக இந்த அம்மனானது இதோ குரத்தி ரூபம் கொண்டு அத்திமா நகரம் வந்து வீதி வீதியாக குரத்தி குறி உரைக்க சென்று கொண்டு இருக்க, இந்த கதை இப்படி இருப்பதோடு இதே அத்திமா நகரத்தை ஆளக்கூடிய அத்திமா நகரத்து வேந்தன் பாட்சா துரியோதனன் பிராப்தமாகிறார்.
ஆ ஆ இருக்க. ஆ ஆ.
இந்த வீடியோவை 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த ஆஞ்சநேயர் அருளால் உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே நல்லதே நடக்கும்.